Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும், இதுதான் இப்ப நம்ம மெயினா பார்க்கறது. குரு பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல ரிஷபராசியில இப்ப சஞ்சாரம் பண்றார். வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். அவர் இங்க பின்னோக்கி போல வேற வேற ராசியில இருந்து வரல, அதே ரிஷபராசியில கொஞ்சம் பின்னாடி வர்றார், அவ்வளவுதான். இந்த வக்கரத்துலலாம் நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னுங்கிறது தான் இப்ப பார்க்குறோம். வக்கரம் எத்தனை நாள்ல இருக்கு அப்படின்னு பார்க்குற போது அவர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு நூத்தி பத்தொன்பது நாட்கள் அவர் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலங்கள் வக்கரகதியில இருக்கார். வக்கரம் அப்படின்னாலே கிரகங்கள் வந்து நமக்கு நன்மையை செய்யறதுனாலும் நிறைய செய்யும், கெடுபலங்களை செய்யறதா இருந்தாலும் நிறைய செய்யும். இதுதான் அந்த கிரக, எந்த கிரகமாக இருந்தாலும் அதுதான் பலன். இங்க குரு சுப கிரகம், அதனால நிறைய நன்மையை செஞ்சிருவாரு அப்படிங்கிறது இல்லை. என்ன செய்ய போறாங்கிறத தான் இப்ப பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது குரு பகவான் உங்களுடைய விருச்சிக ராசியை பார்க்கிறார். அப்ப இயற்கையிலேயே உங்களுக்கு உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். நான் கடந்த காலங்களே இதே தான் சொல்லியிருக்கேன். ஒரு ராசியை குரு பகவான் பார்ப்பது தெய்வ அனுகூலம். அப்ப இது வரைக்கும் நீங்க பெரிய லெவல்ல பண்ணிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே இறையருளால் உங்களுக்கு நற்பலன்கள் எப்பன்னா இந்த வக்ர காலத்துல உங்களுக்கு இருக்கு. இந்த காலத்துல உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னா பரவாயில்லாம இருக்கும். கையில பணம், தரம், பொருள் ஏதாவது இருக்கும். இந்த குரு பகவான் உங்களுடைய விருச்சக ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்படி பார்க்கறது அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மிருகசீரிஷம் செவ்வாய் ரோகிணி சந்திரன் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த வக்கர பலன்களையே நமக்கு செய்ய போறார். அப்ப ஒரு குரு பகவான் உங்களுக்கு இறைவனுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுப்பார். தெய்வ அனுகூலத்தை கூட்டுவார், உங்களுக்கு அவரே கூட்டுவார், நீங்களும் கூட்டுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். மூன்றாம் இடம் முயற்சி. ஸோ எவ்வளவு தூரத்துக்கு நீங்க உங்களுடைய முயற்சிகள்ல நீங்க முன்னேறுறீங்களோ அல்லது முயற்சி பண்றீங்களோ கண்டிப்பாக நீங்க வெற்றி அடைவீங்க, சக்சஸ் பண்ணுவீங்க. எப்பயுமே உங்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம் என்பதை அவாய்ட் பண்ணணும். சுறுசுறுப்பா நீங்க இருங்க, ரொம்ப ஆக்டிவா இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். நீங்க உங்களுடைய லைஃப்ல என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, ஆம்பிஷன், நோக்கம் என்ன, அதை ஃபுல்ஃபில் பண்றதுக்கான காலம் தான் இந்த காலம். ஆக காலம் அறிஞ்சு பலன் செய்யுன்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு காலங்கள் வரும் பொழுது நீங்களும் பெரிய லெவல்ல உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால், முயற்சி இருந்தால் நீங்க வெற்றி அடைவீங்க, சக்சஸ் பண்ணுவீங்க. இதுதான் சொல்ல வந்த விஷயம். ஆக இறைவனுடைய அனுகிரகமும் உங்களுடைய முயற்சியும் இருக்கும் பொழுது இந்த காலங்களை நீங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இந்த காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், நன்மையாக முடியும். நீங்க பெரிய லெவல்ல உங்களை டெவலப் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபர்தரா மேலே படிப்பீங்க, ஆன்லைன்ல, கரஸ்ல, ஜூம்ல, இதெல்லாம் உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேடுதல் என்பது பெரிய லெவல்ல இருக்கு. அதோட நீங்க பார்ட் டைம்ல வேலை பார்க்கறதுக்கு, ஜாப் வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கறதுக்கு, இது அத்தனைக்குமே இந்த காலங்கள்ல உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க லைஃப்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்றீங்க, சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்றீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றீங்க, சின்ன ஒரு பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்றீங்க, எல்லா பிஸ்னஸுமே நல்லா இருக்கு. அதோட நீங்க கமிஷன் தொழில் பண்றீங்க, ஏஜென்சி தொழில் பண்றீங்க, புரோக்கரேஜ் தொழில் பண்றீங்க, ஏதாவது கான்ட்ராக்ட் தொழில் பண்றீங்க, கன்சல்டன்சி வச்சிருக்கீங்க, ரியல் எஸ்டேட் பண்றீங்க, ஏதாவது நீங்க வந்து மீடியா லைன்ல இருக்கிறீங்க, மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கிறீங்க, அத்தனை ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நான் ரொம்ப நாளா என்னுடைய சொத்துக்கள் எதுவும் விற்காம இருக்கு, சேல் ஆகாம இருக்கு, ஏதாவது இந்த காலத்துலயாவது விற்குமா அப்படின்னா கண்டிப்பா இந்த வக்கரமான காலங்கள்ல உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஓரளவுக்கு எதிர்பார்த்த நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, ஏதாவது உங்களுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் கிளியர் ஆயிரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளா நான் வீடு மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு வீடு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இடம் மாறுறதுக்கு, ஊர் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா டெஃபினட்டா அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆக நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மையாக முடியும். அடிக்கடி உங்களுக்கு டிராவல் இருக்கு. இந்த மூணு நாலு மாதங்கள்ல இந்த டிராவல், எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் பெரிய லெவல்ல இருக்கும். ரொம்ப வைடா திங்க் பண்ணுவீங்க. இது எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு தூக்கம் மேல யாரெல்லாம் இருந்தீங்களோ நல்லா ஆழ்ந்த தூக்கம் இருக்கும். இது அத்தனையும் இருக்கும். ஓரளவுக்கு மனசுல நிம்மதியான சூழ்நிலைகள் உருவாகும். இது அத்தனையுமே இந்த வக்கரமான காலங்கள்ல அவர் உங்களுக்கு செய்வார். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல அம்மா அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளா எனக்கு மேரேஜ் இது வரைக்கும் நடக்காமல் இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா திருமணம் உண்டு. உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. உங்களுடைய லவ்வும் சக்சஸ் ஆகும். ஒருவேளை பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பா இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கும் இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. நீங்க பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குமானா கண்டிப்பா உங்களுடைய சொந்த தொழில் ஓரளவுக்கு நல்லா உங்களுக்கு லாபம் வருமானத்தை கொடுக்கும். சொந்த தொழில் மட்டுமல்ல, நீங்க யாரோட யாரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸை பார்ட்னர்ஷிப்பாக பண்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கு. பார்ட்னர்ஷிப்ல பண்ணக்கூடிய அந்த தொழிலும் நீங்களும் லாபம் அடைவீர்கள், உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவார். உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ரெண்டும் ஒன்றுதான், நல்லாவே இருக்கு.
நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸில் ரெண்டு தொழில் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்லாவே இந்த காலகட்டங்களில் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். இதுவும் இந்த காலங்களில் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம் உருவாகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷங்கள் ஏற்படும். இதுவும் உண்டு. இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்குமான்னா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் ஏதாவது நான் டிஜிட்டல் கரன்சி வாங்கலாமா, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, கோல்டு பாண்டு வாங்கலாமா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, வருமானங்கள் இருக்குது, லாபங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஏற்றம் உண்டு. குறிப்பாக கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மெயினாக உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய கரியரில் கவனம், கவனம், கவனம். இது மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். சார், நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் செலக்ட் ஆவீங்க. அதே நான் முதலே சொன்னேன், உங்களுடைய எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பாராத செய்திகள் நன்மையாக முடியும்னு. பட் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. வேலை இல்லாமல் கண்டிப்பாக போகாது. ஏன்னா விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வேலையை கொடுப்பார். ஆனால் வேலை இல்லாமல் இல்லை, வேலையெல்லாம் கொஞ்சம் திருப்தியற்ற மனநிலை இருக்கும். அதை மாத்திரம் மாற்றுங்க. மற்றபடி இந்த வக்கர பலன்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்கள் பாஸ்போர்ட் வீசாக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களா கிடைக்கும். ஹையர் ஸ்டடி உங்களுக்கு நல்லா இருக்கான்னா நல்லா இருக்கு. நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அந்த ஜேர்னியில் ஒரு பிரேக் ஏற்பட்டு ஜேர்னி தொடரும். இதுவும் வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. அடிக்கடி கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்களில் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த காலத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் மெயினாக உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவு. அதனால் உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவரை கூட்டுங்க. இதுவும் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் வந்து தெய்வ அனுகூலத்தை இன்னும் அதிகப்படுத்தும் பொழுது நல்லதொரு வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா இருக்குது. அதுலேயே நீங்கள் பெரும்பாலும் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சேல்ஸ் ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா, நம்மளை படைச்ச பிரம்மாவுடைய வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.